சார் வணக்கம் சார், என் பேர் செல்வி. நாங்கள் காங்கேயம் பக்கம் கடையூர். நாங்கள் ஃபஸ்ட்டு இது ட்ரீட்மெண்ட் வந்து எங்களுக்கு கிட்னி பிரச்சனைன்னு எங்களுக்கு தெரியாது சார். எனக்கு முதல்ல சுகர் இருந்ததுன்னு விரல் எடுத்தேன் சார். அதுக்காக 2 வருஷமாக அதுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்து இது பண்ணிகிட்டு இருந்தோம். மறுபடி தான் கால் வீங்கிருச்சுன்னு வேறு பக்கம் போனோடனே கிட்னி பிரச்சனை தான், காலில் பிரச்சனை இல்லைன்னு சொன்னாங்க சார். அப்புறம் நாங்கள் அங்கேருந்து இங்கே அங்கே வந்துட்டு இங்கே உன்னால் செலவு பண்ண முடியாதுன்னு நாங்கள் சென்னை போனோம் சார். அங்கே போனோடனே கத்தீட்டர் போட்டு இது போட்டு டயாலிஸ் பண்ணி இது பண்ணாங்க சார். அப்புறம் நாங்கள் 8 மாதம் வீட்டில் இருந்தே டயாலிஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் சார். ஹோம் டயாலிசிஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் சார். பண்ணிட்டு இருக்கையில் இன்ஃபெக்ஷன் ஆகி இங்கே வந்து அஜய் சார் மூலிமா நாங்கள் இங்கே வந்தோங்க. வந்துட்டு ராமசாமி சாரை பார்த்தோங்க சார். அப்போ வந்து டிரான்ஸ்பிளான்ட்க்கு வந்து ரெடி ஆகிட்டு தான் வந்தோம். எவ்வளோ ஆகும் என்னன்னு கேட்க வந்தோம். அப்போ வயிற்றில் இருக்க இது பார்த்து இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுன்னு, ஃபீவர் வந்துக்கிட்டே இருந்தது. இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுன்னு ராமசாமி சார் சொன்னார். ஸோ அதை எடுத்துகிட்டு கத்தீட்டர் வந்து இந்த நெஞ்சுக்கிட்ட போட்டுக்கலாம், கழுத்தில் போட்டுக்கலாமான்னு சொன்னாருங்க. கழுத்தில் போட்டு ஒரு 10 15 நாள் கழித்து வந்து நெஞ்சில் போட்டுக்கிட்டாங்க சார். டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு வந்து என்ன ஏதுன்னு எவ்வளோன்னு கேட்டுட்டு அப்போ வந்து நாங்கள் இங்கே வந்து சாரை ராமசாமி சாரை ஃபஸ்ட்டு பார்த்தோங்க. மறுபடியும் நாங்கள் வந்து இளங்கோ சார் பார்த்து ஆப்ரேஷன் இது பண்ணிட்டோம். கிட்னி வந்து அம்மா கொடுத்தாங்க சார். பேபி இல்லை, விரலும் எடுத்துட்டாங்க. இன்னும் ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு தேவையா அப்படின்னு சொல்லி இருந்தேன் சார். அம்மா வந்து நான் உயிரை கொடுத்தேன், இதுவும் நான் கொடுக்குறேன், உன்னை காப்பாற்றுறேன், எனக்கு கிட்னி கொடுத்து காப்பாற்றுறேங்க. டாக்டர் சூப்பராக செஞ்சு சக்ஸஸ் பண்ணிட்டாருங்க சார். இளங்கோ சார் ஒரே நாளுங்க சார். ஒரு நாள் அட்மிஷன், அடுத்த நாள் ஆப்ரேஷன் சார். அதுக்கு அடுத்த நாள் ஐசியூவில் 3 நாள் இருந்தேன் சார். அப்புறம் ரூம் தட்டி விட்டு நல்லா இருக்கா எல்லாருமே சொன்னாங்க சார், நீங்கள் லக்கிங்க, இப்போ நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொன்னாங்க சார். சார் ரொம்ப நன்றி சார். என் உயிரை காப்பாற்ற எனக்கு இளங்கோ டாக்டருக்கு ரொம்ப நன்றிங்க சார். சார் நர்சிங் டாக்டர்ஸ், எனக்கு பண்ண க்ளீன் பண்ண ஆயமாஸ் எல்லாத்துக்குமே நன்றிங்க சார். அந்தளவுக்கு என்னை பார்த்துட்டாங்க சார்.